வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுக கூட்டணி உடையும், பாமக தேமுதிகவிற்கு அழைப்புகளாம், வைகை செல்வன் பரபரப்பு பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறாராம். அந்த வகையில்தான் இதனை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பகுதியில் அக்கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன் மற்றும் சோமசுந்தரம் ஆகியோரும் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பும் அளிக்கப்பட வேண்டும் என்று அனைத்து கிளைகளையும் சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் மற்றும் தொண்டர்கள் இக்கூட்டத்தில் வர வேண்டும் என ஆலோசனையும் வழங்கப்பட்டதாம். அது மட்டுமின்றி உங்களோட ஸ்டாலின் திட்டம் குறித்து அவர் விமர்சனம் ஒன்றை செய்துள்ளாராம். இதனைத் தொடர்ந்து செய்திகளை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்கள் தெரிவித்தாவது, உங்களோட ஸ்டாலின் என்ற திட்டத்தின்பான் ஸ்டாலின் பெயரை பயன்படுத்துவதற்கு நீதிமன்றத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தடை உத்தரவை பெற்று இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் என்ற பெயரை போட்டு அரசு பணத்தை கொடுப்பதற்கு இவரது பெயரை ஏன் பயன்படுத்த வேண்டும்? இவருடைய பெயரை பயன்படுத்த வேண்டும் என்றால் இவருடைய சொந்த பணத்தை போட்டுதான் இதை பயன்படுத்தலாம் என முதலமைச்சருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே வந்துள்ளாராம். அது மட்டுமின்றி நீதிமன்ற உத்தரவை மீறிவிட்டன என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தொடர்ந்து பேசிய வைகை செல்வன், கோடான கோடி பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டு அவர்களுடைய குடும்பத்திற்காக சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பணத்தை வைத்துக் கொண்டு செலவு செய்தால் அவர்களது பெயரை வைத்துக் கொள்ளலாம் என அரசு செலவில் இவரது பெயரை பயன்படுத்துவது முறையற்றது, நியாயமற்றது என வைகை செல்வன் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளாராம். இக்குறித்து அதிமுக நீதிமன்றத்தில் சென்று தடை உத்தரவை பெற்று இருக்கிறது. தடை உத்தரவு பெற்ற பிறகும் கூட அதை மீறி உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தில் ஸ்டாலின் அவர்கள் பெயரை பயன்படுத்தி வருகிறார்கள். இது நீதிமன்ற அவமதிப்பை சேரும் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளாராம். அது மட்டுமின்றி திமுக கூட்டணி கண்டிப்பாக உடையும் என்று அவர் கூறியிருந்தார். ஏதாவதென்றால் பாமக மற்றும் தேமுதிக கட்சிகள் எல்லாம் பிரச்சாரம் குறித்து கேட்ட கேள்விக்கு பதிலளித்த வகையில்தான் அதிமுக நல்ல கூட்டணி, மெகா கூட்டணியை அமைக்க உள்ளது என்றும் பாஜக கூட்டணி அமைந்து சிறப்போடு செயல்பட்டு வருகிறோம். அதிமுக கூட்டணியில் மேலும் பல்வேறு சிறு சிறு கட்சிகளோட இணைய அதிக வாய்ப்பு இருக்குது என்றும் கூறியிருந்தார். திமுக கூட்டணி உடைந்து அக்கட்சியிலிருந்து விலகுவதற்கு அக்கட்சிகளே தயாராகிவிட்டது. எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் கட்சிக்கும் மக்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் பேராதரவு பெருகி வருகிறது. மக்களின் ஆதரவை பார்த்தவுடன் திமுகவிற்கு நடுக்கமும் வந்துவிட்டதாம். அண்ணா திமுக எப்படியாவது இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் என்று அவர் திட்டவட்டமாக கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.